Pookadai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னன்னா தை கிருத்திகை. தை கிருத்திகை என்னைக்கு வருதுன்னா ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை. அதாவது இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ தை கிருத்திகை வர்றதுக்கு. ஸோ முருகனை அந்த நாளில் எப்படிலாம் வழிபாடு பண்ணலாம், என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம், என்ன மலர்கள் போடலாம் அப்படின்றத பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். அதெல்லாம் கேட்கலாமா? கிருத்திகைன்றது என்னன்னா ஒவ்வொரு மாதமும் வர நட்சத்திரம் தான் கிருத்திகை. சிவனோட நெற்றிக்கண்லேருந்து உருவானவர் தான் முருகப்பெருமான். அது ஒளிப்பிழம்பா உருவாகி ஆறு குழந்தைகளாக மாறி ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க. அந்த கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனால சிவபெருமான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு, என்னோட குமாரனை நீங்கள் வளர்த்ததுனால அவன் கார்த்திகேயன்னு கூப்பிடப்படுவான். அதே மாதிரி நீங்கள் ஆறு பேரும் பார்த்து பார்த்துக்கிறதால கார்த்திகை பெண்கள் ஆகிய உங்களோட பேரில் கிருத்திகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் முருகனை நினச்சி விரதம் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக எல்லா செல்வங்களும் சேரும் அப்படின்னு சொல்லி வ வரம் கொடுக்குறாரு. இதனால தான் கிருத்திகை வந்தது. ஸோ இந்த கிருத்திகையிலேருந்து முருகனை நினச்சி வழிபாடு பண்ணுறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன மலர்களால் பூஜை பண்ணலாம், என்னென்ன நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். கிருத்திகை ஒவ்வொரு மாதமும் வருது. ஆனால் அதில் ரொம்ப விசேஷமானது மூணு கிருத்திகை. தை மாதம் வர தை கிருத்திகை, ஆடி மாதம் வர ஆடி கிருத்திகை, அப்புறம் கார்த்திகை மாதம் வர கார்த்திகை தீபம் அன்னைக்கு கிருத்திகை. ஸோ இந்த மூணு கிருத்திகையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இப்போ நம்மளுக்கு வரப்போகிறது தை கிருத்திகை. அதில் என்னென்ன நைவேத்தியம் பண்ணலாம், என்னென்ன வழிபாட்டு பொருட்கள் வைப்பலாம், என்னென்ன பூ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்றத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேவா? அன்றைக்கி அதிகாலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு சுவாமி ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு முருகர் படமோ முருகர் ஸ்டாச்சுவோ இருந்ததுன்னா அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் அதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணிவிட்டு ஆறு விதமான நைவேத்தியம், ஆறு விதமான மலர்கள் இதெல்லாம் போடணும். கந்தர் அலங்காரம் தெரிஞ்சால் எல்லா பதிகமும் பாடலாம். அப்படி தெரியலன்னா ஒரு ஆறு பாடல்கள் மட்டும் நீங்கள் யூடியூப்பில் போட்டாலும் வரும். இல்லைன்னா உங்களுக்கு புக்கு இருந்ததுன்னா புக்கை வச்சும் நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நாள் நெய் ஃபஸ்ட்டு நெய்வேத்தியம் என்ன, என்ன மலர்கள் அப்படின்றத சொல்கிறேன். ஆறு மண் அகல் தீபம் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் அது போட்டுட்டு பஞ்சு திரி போட்டுக்கணும். முதல் தீபம் ஏற்றும் போது வில்வ மலரை போட்டு முருகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணணுங்க. இதை பண்ணிட்டு கந்தர் அலங்காரத்தில் ஒரு பதிகம் பாடி அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது புளி சாதம் பண்ணிவிட்டு செவ்வரளி மலர் கிடச்சிதுன்னா அந்த மலரால் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு தீபதூப ஆராதனை பண்ணிவிட்டு கந்தர் அலங்காரத்தில் ரெண்டாவது பாடலை பாடலாம். அதுக்கப்புறம் மூணாவது எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மறிக்கொழுந்து மலர்களால் முருகனை அர்ச்சனை பண்ணிவிட்டு மூணாவது பதிகம் கந்தர் அலங்காரத்தில் பாடிட்டு தீபதூபம் பண்ணணும். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, அதை முருகனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு தேங்காய் சாதம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தீபதூப ஆராதனை பண்ணணும். அப்புறம் அதுக்கப்புறம் நாலாவது பதிகம் பாடணும். அஞ்சாவதாக வெண்பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு முல்லை மலரால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அஞ்சாவது பாடலில் பாடிட்டு தீபதூப ஆராதனை பண்ணணும். ஆறாவதாக தாமரை மலர் இதையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு தயிர் சாதம் நெய்வேத்தியமாக பண்ணணும். ஆறு நெய் விளக்கை ஏற்றி இந்த அர்ச்சனை பண்ணிங்க இல்லையா, அந்த எல்லா பூலேருந்தும் கொஞ்சம் கையில் வச்சுட்டு உங்கள் வேண்டுதல்களை முருகன் கிட்ட சொல்லிவிட்டு அதை நல்லபடியாக நிறைவேற்றி தரணும். உங்களுக்கு குழந்தை வரம் வேணுமா, வேலையில் நல்ல வேலை கிடைக்கணும், உயர் பதவி கிடைக்கணும், தொழிலில் லாபம் இருக்கணும், கடன் தொல்லை தீரணும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது இல்லைங்களா நம்மளுக்கு, எல்லா பிரச்சனையும் முருகர் தான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகா என் குடும்பத்தை காப்பாற்று, என் குழந்தைங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முருகன் காலடியில் அர்ச்சனை பண்ண அந்த மலர்களை தூவிட்டு தீப தூப ஆராதனை பண்ணணும். இந்த மாதிரி பூஜைகளை பண்ணிவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியமும் காடி காமிச்சிட்டு தீபதூப ஆராதனைலாம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு மிச்சம் இருக்க பிரசாதத்தை வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் வெளியில் இருக்கவங்களுக்கும் நாலு பேருக்கு அன்னதானமாக இதை கொடுக்கலாம். இந்த மாதிரி பூஜையை நிறைவு செய்யலாம். இதனால் உங்களுக்கு கேட்ட வரம் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி நெய்வேத்தியம்லாம் நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம். ஆனால் பூக்கள் எங்கே கிடைக்கும் தானே யோசிக்கிறீங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க, இருக்கவே இருக்குது நம்ம Pookadai ஆப்பு. அந்த Pookadai ஆப்பில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்போ பூ தேவையோ அப்போ ஃப்ரெஷ்ஷான பூக்கள் எல்லாமே கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், ஃப்ரீ ஷிப்பிங். அதில் உங்களுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ், ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே உங்கள் வீடு தேடி வரும். இருக்கவே இருக்குது Pookadai ஆப்பு. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த Pookadai ஆப்பை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.